Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு வியாழக்கிழமை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாய்பாபாவுக்கு அபிஷேகம் ஆராதனைலாம் செஞ்சு பூஜைகள் செஞ்சேன். ஒரு சகோதரி தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, அவங்களுக்காகவும் இந்த பூஜை வீடியோ. அதுக்கு முன்னாடி நேற்று ஒரு சகோதரி வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய ஐடி நேம் வந்து Abirami sister. Video super sis. ஆமாம் சிஸ், உங்கள் ஃபேஸில் ஒரு பிரைட்னஸ் தெரியுது சிஸ். அப்புறம் சிஸ், நீங்கள் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டோம், நாங்கள் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டோம் சிஸ். உங்ககிட்ட சொல்லணும் சிஸ், நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன் சிஸ். எங்கள் கூட இருக்கிறவங்க எல்லாரும் பொறாமை தான் படுவாங்க. நீங்கள் எங்கேயோ இருக்கிறீங்க, எங்களுக்காக நல்லது மட்டும் நினைக்கிறவங்க, நல்லது மட்டும் நினைக்கிறவங்க, நல்லது மட்டும் சொல்லி கொடுக்குறவங்க சிஸ் நீங்கள். Thank you sis. நீங்கள் சொன்ன செங்கல் பூஜை பண்ணிகிட்டே இருக்கேன் சிஸ். வீட்டுக்கு வீடு கட்டுற யோகம் வந்துருச்சு. ரொம்ப ரொம்ப போராட்டம் சிஸ், இப்போதான் நல்லபடியாக முடிஞ்சு எல்லாம் நடக்குது சிஸ், thank you அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையாலுமே அந்த செங்கல் பூஜைக்கு அவ்வளவு மகிமை இருக்குதுப்பா. நான்லாம் வாழ்க்கையிலே கண்ட பலனை தான் உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேன். வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த செங்கல் பூஜை செய்யுங்க, கண்டிப்பாக வீடு கட்டுற யோகம் வரும். இப்போ நாம் சாய்பாபாவுக்கு அபிஷேகம் செய்ய ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணியில் அபிஷேகம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பாலில் வந்து அபிஷேகம் செய்கிறேன். இதை ஒரு சகோதரி தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. நானுமே இந்த வீட்டுக்கு வந்துட்டு சாய்பாபாவுக்கும் இன்னும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாராகி அம்பிகைக்கும் வந்து இன்னும் வந்து பூஜை பண்ணலை. பூஜைன்னா தனியாக எடுத்து வச்சு இப்படி அபிஷேகம் செஞ்சு பூஜை பண்ணலை. அந்த சகோதரியும் கேட்டுகிட்டே இருக்காங்க. வெயிட் சிஸ்டர், நான் எடிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப மனநிறைவாக இருந்தது. நம்மளுக்கு ஒரு குறைகள் இருக்குது அப்படின்னா இந்த தெய்வத்துக்கிட்ட நம்ம உட்காந்து நேரடியாக பேசணும் அப்படின்னா அது வந்து நிறைவேறும். நிறைய பேருக்கு சாய்பாபாவை வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இவர் வந்து ஒரு குரு மாதிரி தான். நான் அந்த குரு ஒரு போதனை பண்ணுனா நம்மளுக்கு எவ்வளவு பிடிக்குமோ அது மாதிரி இவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகள்லையும் அமைதி இருக்கும், அன்பு இருக்கும், பொறுமை இருக்கும், கருணை இருக்கும், எல்லாமே இருக்கும் இதில். அந்த வார்த்தைகளை கேட்டாவே நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்களை நிறைய நாம் வந்து கற்றுக்க முடியும், பொறுமையாக இருக்க முடியும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அந்த தெய்வீக குரலில் அவர் சொல்கிறத கேட்கும்போது அவ்வளவு நல்லா இருக்கும். இவருடைய அருளை பெறணும் அப்படின்னா அவர் கூறிய தாரக மந்திரம் அப்படின்னா நம்பிக்கை, பொறுமை மிக அவசியம்னு சொல்லுவார். இந்த இரண்டும் உள்ள பக்தர்கள் வந்து பக்தி சிரத்தையும் சாய்பாபாவையும் நினைத்து தினமும் அல்லது அவருக்குரிய வியாழக்கிழமைகளில் இந்த மந்திரங்களை நாம் சொல்லி, அதாவது சாய்பாபாவுடைய மந்திரத்தை சொல்லி நாம் வந்து பூஜித்து வந்தாவே நம்ம வாழ்க்கையில் அதீத ஏற்றம் இருக்கும். எல்லாருடைய வேண்டுதலும் வந்து நிறைவேறும். அப்படி ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை வந்து இவர் மேலே இப்போ வந்து அதீத நம்பிக்கை வந்து வந்துருச்சு. அதே போல் பார்த்திங்கன்னா எல்லா பக்கமுமே இந்த சாய்பாபா கோயிலும் இருக்குது. முதல்ல நான் வந்து அங்கே சக்தி கோட்ரஸில் இருக்கையில் கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்ரு போகணும். அங்கே வாரம் வாரம் வெள்ளி, அந்த வியாழக்கிழமை வந்து காலையிலே ஒரு 10 மணிக்கு நானும் பக்கத்தில் என்னோடய ஃப்ரெண்டு 2 பேரும் வண்டியில் போயிடுவோம். இல்லை 3 பேர் பக்கத்தில் 3 பேரும் சேர்ந்து கூட வண்டியில் போவோம். காலையில் போனோம் அப்படின்னா அங்கே பூஜை, இந்த அபிஷேகம் எல்லாமே நடக்கும். உட்காந்து பார்த்துட்டு, ஆனால் இங்கேருந்து அவருக்கு பிடிச்சது பார்த்தீங்க அப்படின்னா சுவாமி பூ வந்து அரளி மாலை வாங்கிட்டு போவோம். நெய்வேத்தியன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேரி கோல்டு பிஸ்கெட் இருக்குதுல்ல, இதுதான் வந்து கோவில்லையே வச்சு விற்பாங்க. அதுதான் அவருக்கு நெய்வேத்தியமாக வாங்கி படைப்பாங்க. அப்படி அந்த மேரி கோல்டு பிஸ்கெட்டு வாங்கிட்டு போவோம். போய் அங்கே உட்காந்து நல்லா சாமி கும்பிட்டு, ரொம்ப ஒரு சின்ன ஒரு கோவில் மாதிரி தான் கட்டியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அபரீத ஒரு வளர்ச்சி. ஒரு சின்ன ஒரு குடிசையாக போட்டு கட்டினாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் இடம் வாங்கினாங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் இடம் வாங்கினாங்க. கிட்டத்தட்ட ஒரு 15-20 ஏக்கரா இருக்கும். அந்த அளவுக்கு சுற்றி ஒரு ஏக்கராவை வாங்கி மண்டபம் கட்டி பெரிய லெவலில் திருமண மண்டபம் என்னென்னமோ கட்டிட்டாங்க. அவ்வளோ ஒரு அதீத வளர்ச்சி இந்த சாய்பாபா அந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம். அதுக்கு ஒரு ரீசன் சொல்லுவாங்க, இந்த கோயிலை ஏன் இப்படி கொண்டாந்து ஒரு எந்த ஒரு ஊருக்கு பக்கத்தில் இல்லாமல் ஒரு காட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னா, அவர் வந்து கனவுல போய் அந்த இடத்துடைய முதலாளிக்கு வந்து அவர் சொன்னாராமா, இந்த இடத்துல நான் வந்து வசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது போல் பார்த்தீங்கன்னா அது எல்லாருக்குமே அந்த பாக்கியம் வந்து அமையவே அமையாது. அந்த முதலாளி அந்த இடத்த கொடுத்துட்டு இந்த சுவாமி சிலை வர்றதுக்கே, மார்பிளில் செஞ்சு வர்றதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமோ என்னமோ ஆச்சுன்னாங்க. ஏன்னா வந்து அந்த இடத்துல இருந்து தான் அது செய்யணுமாமா, அங்கேருந்து வர்றதுக்கு அவ்வளோ நாள் ஆகுச்சு அப்படின்னாங்க. அவ்வளோ அழகாக இருப்பார். அப்படியே நம்ம ரோட்டில் போனாவே அந்த கோவில் எப்போதுமே திறந்துருக்கும், ரோட்டு மேலேயே இருக்கும். இங்கேருந்து சத்தியிலேருந்து கோயம்புத்தூர் போகிற ரோடு அப்படியே பார்த்துட்டே போகலாம். அப்படியே கண்ணு நிறைஞ்சு அப்படியே உட்கார்ந்துருப்பார். நல்ல ஒரு அமைதி கிடைக்கும். இவர் கோயிலில் போய் உட்கார்ந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் சரி, ரொம்ப ஒரு மனக்குழப்பமாக இருந்தாலும் சரி, அப்படியே போய் உட்கார்ந்தோம்னா ஒரு தியான நிலைக்கே நம்மளை வந்து கொண்டு போயிடுவாங்க. அதே போல் இங்கே எங்கள் ஊர்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோவில் திறந்துருந்தாங்க. ஒரு 4 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போது அங்கே திறந்துருந்தப்பவும் போனோம். ரொம்ப ரொம்ப அழகாக வந்து அந்த கோவில் வந்து ரொம்ப நுணுக்கமாக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. மார்பிள்லே வந்து செஞ்சுருந்தாங்க.
அவ்வளோ நல்லா இருந்தது. இவர் எங்கே இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போனோம் அப்படின்னா நமக்குள்ளே ஒரு பொறுமையும் அமைதியும் அன்பும் நிதானமும் நம்மளுக்கு வந்து அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு குருநாதர் அப்படின்னா இந்த சாய்பாபா நாதர் தான். இவர் இப்போ நிறைய பேருக்கு பிடிக்கும். இவருக்கு முன்னாடி நாம் ஒரு வேண்டுதலை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை கண்டிப்பாக நடத்தி கொடுப்பார். அவ்வளோ ஒரு நம்ம வந்து ஒரு தெய்வத்தை பார்க்குற மாதிரி இருக்காது, நம்ம ஒரு தாத்தா கூட நம்மளுடைய தாத்தா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஏற்படும். அவர்கிட்ட உட்காந்து நம்ம பேசணும் அப்படின்னா அப்படியே அந்த முகத்தை பார்க்குறப்பவே அவர் ஏதோ ஒரு விஷயம் நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து ஏற்படும். இது எத்தனை பேருக்கு இருக்குது அப்படிங்கிறது தெரியல. எனக்கெல்லாம் அப்படிதான். இவரை பார்த்தோம் அப்படின்னா ஒரு தெய்வத்தை பார்க்குற மாதிரியே இருக்காது. என்னமோ நம்ம கூடவே நம்ம வாழ்க்கையில் நம்ம கூடவே நம்ம வீட்டிலே ஒருத்தர் வந்து இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஏற்படும். அவ்வளோ ஒரு அழகான ஒரு அன்பான ஒரு மனிதர் தான் இந்த சீரடி சாய்பாபா. இந்த சிலை வந்து எனக்கு வந்து சீரடி சாய்பாபாவில் கோவிலுக்கு போயிட்டு என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து வாங்கியாந்து கொடுத்தாங்க. இதுக்கு முன்னாடி அந்த பீங்கான் சிலை தான் நான் வச்சு வழிபட்டுட்டு இருந்தேன். இப்போ நான் அதை எடுத்து வச்சுட்டேன். இது வந்து மார்பிளில் செஞ்ச ஒரு சிலை, மார்பிள் கல், அதில் செஞ்சது அந்த சிலை. அங்கேருந்து கோயில் ஸ்தலத்துலேருந்து எனக்கு வாங்கியாந்து கொடுத்தாங்க. நான் சொல்லியிருந்தேன் எனக்கு அங்கேருந்து வாங்கியாந்து கொடுங்க அப்படின்னு. அதே போல் அங்கேருந்து வாங்கியாந்து கொடுத்தாங்க. இன்னும் எனக்கு வந்து அந்த சீரடி சாய்பாபா கோயில் போய் இவரை தரிசிக்கக்கூடிய பாக்கியம் இன்னும் கிடைக்கல. கண்டிப்பாக ஒரு நாள் போவோம், இவரை போய் பார்த்துட்டு வருவோம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஐயனை, எனக்கு அவ்வளோ பிடிக்கும். சில டைம் உட்காந்து பேசுகிறோம் அப்படின்னா அப்படியே நடக்கிற மாதிரியே நம்மளுக்கு ஒரு பிரமிப்பு, அது ஒரு பிரமைன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு உணர்வு வந்து ஏற்படும். நிறைய பேருக்கு சாய்பாபா வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் சின்ன சிலையாக வச்சுருப்பாங்க, நிறைய பேர் பெரிய சிலையாக வச்சுருப்பாங்க. அவ்வளவு பிடிக்கும். ஒரு குறிப்பிட்ட ஒரு வருஷத்துக்குள்ள அவ்வளோ ஒரு மக்களுக்குள்ள ஒரு அதீத நம்பிக்கையை கொண்டு வந்த ஒரு தெய்வம் அப்படின்னா இந்த சாய்பாபா தான். ஏன் அப்படின்னா மக்கள் நினைக்கக்கூடிய காரியங்களை உடனுக்குடனே நடத்தி வைக்கிறதுனால தான் இவர் வந்து மக்களுக்குள்ள வந்து அதிகமாக வந்து உணர வச்சார். எல்லா கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி அவங்க வேண்டும் போது அதெல்லாம் அவங்களுடைய வாழ்க்கையிலிருந்து தீர்த்து வச்சு என்ன தேவையோ அதை அவங்க வேண்டும் போது அதை வந்து உடனே நிறைவேற்றி கொடுத்ததுனால தான் இவருக்கு அவ்வளவு சக்தி இருக்குது அப்படின்னு மக்கள் வந்து உணர ஆரம்பித்தாங்க. இவருடைய வாழ்க்கை வரலாறெல்லாம் நம்ம படித்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா நம்மளுக்குள்ளே ஒரு மாதிரி ஒரு ஃபீல் ஏற்படும். அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, அப்படி ஒரு ஃபீல் வரும். அது படித்தாதான் தெரியும்.
இப்போ வந்து அவருக்கு அழகாக நான் வந்து அபிஷேகமெல்லாம் செஞ்சுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து தண்ணியில் அபிஷேகம் செஞ்சு, அதுக்கப்புறம் பாலில் அபிஷேகம் செஞ்சேன், அதுக்கப்புறம் தீப ஆரத்தி எடுத்துகிட்டு, அதுக்கப்புறம் மஞ்சள் அபிஷேகம் செஞ்சு, அதுக்கப்புறம் சந்தனத்தில் வந்து அபிஷேகம் செஞ்சேன். இவருக்கு சந்தனத்தில் வந்து அபிஷேகம் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. ஏன்னா கோவிலே நான் பார்த்துருக்கேன், சந்தனம் வந்து சந்தனத்தில் தான் பெரும்பாலும் அபிஷேகம் செய்வாங்க. அதுபோல் சந்தனம் தான் நெத்தியிலெல்லாம் வைப்பாங்க. நாம் தெய்வங்களுக்கு மஞ்சள்லாம் கலந்து வைப்போம்ல, ஆனால் இவருக்கு சந்தனம் வைப்பாங்க. அதுக்கப்புறம் அபிஷேகம்லாம் செஞ்சுட்டு அவருக்கு வந்து அழகாக அலங்காரம் செஞ்சுட்டு நெய்வேத்தியமாக பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சு பாத்திரத்தில் தண்ணியும் வாழைப்பழமும் வச்சுருக்கேன். அப்படியே தீப ஆரத்தி எல்லாம் எடுத்துக்கிறேன். அந்த தீப ஆரத்தியவே உங்களுக்கும் நான் வந்து காட்டுறேன். அதை அப்படியே நீங்கள் தொட்டு கும்பிட்டுக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை மனதார நினைங்க, கண்டிப்பாக அது வந்து நடக்கும். எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு குழந்தை வேணும் அப்படின்னாலும் இவர் வந்து உடனே கொடுக்குறாரு அப்படிங்கிற நம்பிக்கை மக்களுக்குள்ள அதீத நம்பிக்கையாக இருக்குது. அதனால கண்டிப்பாக கேளுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த ஐயனை வழிபட வழிபட நம்மளுக்கு வந்து எல்லாமே மறைஞ்சு போகும். ஃபஸ்ட்டு நம்பிக்கை தான் நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு அதீத சக்தி பெற்ற ஒரு குருநாதர் அப்படின்னா இந்த சாய்பாபா தான். ஓம் சாய்நாதனே போற்றி, ஓம் சீரடி உறைந்தவனே போற்றி, ஓம் சீர்மிகு புதல்வனே போற்றி, ஓம் அன்பு வடிவானவனே போற்றி, ஓம் அறிவுறுத்துபவனே போற்றி, ஓம் அற்புதம் படைத்தவனே போற்றி, ஓம் எளியோருக்கும் எளியவனே போற்றி, ஓம் வலியோருக்கும் வலியவனே போற்றி, ஓம் உலகை காப்பவனே போற்றி, ஓம் உவகை தருபவனே போற்றி, ஓம் உளமதை அறிபவனே போற்றி, ஓம் அச்சம் தீர்ப்பவனே போற்றி, ஓம் ஆணவம் அறுப்பவனே போற்றி, ஓம் விட்டலின் வடிவே போற்றி, ஓம் சுவாமியே போற்றி, ஓம் அப்பனே போற்றி, ஓம் பாபா போற்றி, ஓம் பாதமலரோன் போற்றி, ஓம் அனைத்தையும் உடையோனே போற்றி, ஓம் அறத்தை போதிப்பவனே போற்றி, ஓம் கருணையின் இருப்பிடமே போற்றி, ஓம் ராமானந்த சீடனே போற்றி, ஓம் வேம்பு நிழல் அமர்ந்தோனே போற்றி, ஓம் வேதம் புரிந்தவனோ போற்றி, ஓம் வேட்கை தீர்ப்பவனே போற்றி, ஓம் அபயம் தருபவனே போற்றி, ஓம் தீரா துயர் தீர்ப்போனே போற்றி, ஓம் தீர்க்கும் தீரனே போற்றி, ஓம் நற்குணனே போற்றி, ஓம் விற்பனனே போற்றி, ஓம் பொற்பாதனே போற்றி, ஓம் மகிமைகள் புரிந்தவனே போற்றி, ஓம் மகத்துவமானவனே போற்றி, ஓம் மங்கள ரூபனே போற்றி, ஓம் நீரில் சுடர் எரிந்தோனே போற்றி, ஓம் நீதியை புகட்டினான் போற்றி, ஓம் கொடைக்கு குகந்தோனே போற்றி, ஓம் நிறை குணத்தோனே போற்றி, ஓம் குறை தீர்ப்போனே போற்றி, ஓம் மறை அறிந்தவனே போற்றி, ஓம் மாண்பிகு பொருந்தனே போற்றி, ஓம் மாதவத்தோனே போற்றி, ஓம் அபயகரத்தோனே போற்றி, ஓம் அமர்கோணனே போற்றி, ஓம் அகம் உரைபவனே போற்றி, ஓம் அசகாய சூரனே போற்றி, ஓம் அசுரநாசனே போற்றி, ஓம் அசவுக்கரிய நாசனே போற்றி, ஓம் அணுவகவனே போற்றி, ஓம் அதிய விழியோனே போற்றி, ஓம் அரங்கு நாயகனே போற்றி, ஓம் அன்னம் அளிப்போனே போற்றி, ஓம் அருவமானவனே போற்றி, ஓம் ஆராத மாணவனே போற்றி, ஓம் ஆனந்தம் அளிப்பவனே போற்றி, ஓம் ஆயிரம் கதிரொளி கொண்டோனே போற்றி. ஓம் சீரடி சாய்பாபா போற்றி போற்றி. எனக்கு தெரிஞ்ச மந்திரங்களை நான் வந்து சொல்லியிருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த எல்லாம் வல்ல தந்தை எல்லாருக்குமே எல்லா செல்வங்களையும் கொடுக்கணும் அப்படின்னு மனதார வேண்டி இந்த பதிவை நான் வந்து முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.